ஒருவேளை புதுச்சேரியில் குண்டு வீசப்பட்டால் எவ்வாறு மீட்பு பணியில் ஈடுபட வேண்டும்? முப்படையினரின் போர் பாதுகாப்பு ஒத்திகை. காஷ்மீர் பெஹல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் 26 பேர் உயிரிழந்ததை அடுத்து பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் 9 இடங்களில் பயங்கர தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்தியா. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்தியாவின் மாநில அரசுகள் தயார் நிலையில் இருக்க போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட வேண்டும் என்று மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் உத்தரவிட்டிருந்த நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள லாஸ்பேட்டையில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடந்து கொண்டிருக்கும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் புதுச்சேரி காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், ஊர்காவல் படையினர், போக்குவரத்து காவலர்கள், NCC மாணவர்கள் என முப்படையினரும் சேர்ந்து குண்டு வீசி தாக்குதல் செய்யப்பட்டால் எவ்வாறு பொதுமக்களை மீட்பது, முதல் உதவி அளிப்பது, ஆயுத கிடங்குகள், தகவல் தொடர்பு மையங்களை எவ்வாறு பாதுகாப்பது, சைரன் ஒலி எழுப்பி மக்களை எச்சரிக்கை செய்வது உள்ளிட்டவற்றை தத்ரூபமாக ஒத்திகை செய்து காட்டினர். மக்களும் இவ்வொத்திகையில் அச்சப்படாமல் கலந்து கொண்டனர்.